நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். இந்த நாட்டுக்குள்ள பெரியாரிஸ்டால எப்போ பார்த்தாலும் பிரச்சனை தாங்க. எங்கே பாரு சாதி மத சண்டையை தூண்டி விட்டுட்டே இருக்கிறாங்க இந்த பெரியாரிஸ்ட் கூட்டம். என்னப்பா, வழக்கமாக பெரியாரிஸ்ட் தான் வந்து சாதி மத சண்டைகள்லேருந்து மக்களை பிரித்து எடுக்க வந்தவங்கன்னு பேசுவாங்க. நீங்கள் என்ன பெரியாரிஸ்ட் தான் சாதி மத சண்டையை தூண்டி விடுறாங்கன்னு பேசுகிற? இல்லையே, நீ ஏதோ தப்பாக இருக்க, உன் ஐடியாலஜி தப்பாக இருக்க, நீ ஏதோ bjp ஆள் மாதிரி திருத அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அதை நினைக்கிறதுல ஒரு ஓரமாக வச்சுட்டு முதல்ல என்ன சொல்ல வந்தங்கிறத கேளுங்க. சரிங்க, இந்த bjp கூட்டம் இதெல்லாம் வந்து ஒரு பக்கம் கடவுள் சம்மந்தப்பட்ட அரசியலை பண்ணுறதுங்கிறது ஊருக்கே தெரியும். அதை பெரியாரிஸ்ட் வந்து நம்ம சொல்லித்தரணுங்கிற அவசியம் இல்லை, அது ஊருக்கே தெரிஞ்சது. ஆனால் அந்த பெரியாரிஸ்ட் கூட்டம் இருக்குது இல்லையா, தாடிக்கார பேத்தி நான் தான், I'm sorry iyappa, அப்புறம் முருகனுக்கு பற்றி பாட்டு போடுறது, கந்த சஷ்டி கவசத்தை போடுறது, இந்த வேலையெல்லாம் பண்ணி இவங்களுக்கு என்ன பிரச்சனை, இவங்களுக்கு என்னதான் பிரச்சனை? இந்த கேள்வியை bjp கேட்குறான், கேட்க வைக்கிறாங்க இந்த periyar குரூப்பு. அப்போது தேவையில்லாமல் ஒரு மதத்தை ஒருத்தர் ஒரு கடவுளை வழிபட்டு போகிறான், ஒரு பெரும்பான்மையான கூட்டம், அது சரின்னு இவங்க இந்த பெரியார் கூட்டம் அதெல்லாம் சரியில்லைங்கன்னு சொல்கிறான். சரி சொல்லிட்டு போ. ஒரு குரூப்பு சரி அப்படின்னு நம்பி மாலையை போடுது, சாமியை பார்க்க போகுது, பாத யாத்திரை போகிறாங்க, உருண்டு போகிறான், படுத்து போகிறான், என்னவோ பண்ணுறான். அறிவுக்கு ஒப்புத செயல், அறிவுக்கு ஒப்பாத செயல், அதை அவன் முடிவு பண்ணிக்கிட்டான். எல்லாருக்கும் சுய அறிவு இருக்குது, அவன் முடிவு பண்ணிக்கிட்டான், அவன் ஃபேமிலி ட்ரெடிஷன் படி முடிவு பண்ணிக்கிட்டான். கடவுள் நம்பிக்கை இல்லை, நாங்கள் ரொம்ப நல்லவங்க தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு தெரிஞ்ச இந்த பெரியாரிஸ்ட் குரூப்பு எப்போ பார்த்தாலும் இவங்கிட்டையாவது உரண்டை இழுத்து சண்டை இழுத்து விட்டுட்டே இருக்கு. இந்த கூட்டத்துக்குள்ள, நாட்டுக்குள்ளே நாங்கள் இருக்கிறோம், நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு காட்டிக்கிட்டே இருக்கு இந்த மைனாரிட்டி குரூப். என்ன தம்பி மைனாரிட்டி குரூப் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, ஊருக்கு ஒருத்தன் பெரியாரிஸ்ட் திரட்டினால இருக்க மாட்டாங்க, ஆன்லைனில் கம்பு சுற்றிட்டு இருப்பாங்க. சரி வாங்கடா பெரியாரிஸ்டில் இங்கே வாங்கடா, நீங்கள் பெரியாரிஸ்ட் அந்த கொள்கை சொன்னது போல் நீங்கள் இந்த வீட்டில் மந்திரங்கள் சொல்லி கல்யாணம் பண்ணுறது இல்லையா, நிப்பாட்டிட்டீங்களா கேட்டால், அதெல்லாம் இங்கே சரிங்க, நீங்களாம் ஒரே சாதிக்குள்ளே பொண்ணு எடுத்து பொண்ணு எடுத்து, எங்கள் சாதிக்குள்ளே தான் பொண்ணு எடுத்து பொண்ணு கொடுப்பான், அதை நான் ஊருக்கு தான் உபதேசம் பண்ணுவான். சரி இங்கே வாங்க பெரியாரிஸ்ட், நீங்கள் வந்து அவர் சொன்னது போல் தாலியை வந்து பெண்களுக்கு வேலி, தாலியை கழட்டி தூர போட்டுறீங்களா, மேடையில் கழட்டு மரத்தை விட்டு பொண்ணு கழட்ட மாதிரி நீங்கள் அதை பற்றி பேசாதீங்கிறேன். அப்புறம் கோயிலுக்கு அத்திவரதர் கோயிலுக்கு நாங்கள் கள்ளத்தனமாக டோக்கன் போட்டு போகிறோங்க, என்ன தோழர் நீங்கள் அப்படின்றாங்க. அப்போ உங்களுக்கு என்ன தாண்டா பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, விமர்சனத்தை வைக்க வேண்டும், விமர்சனம் எங்களுக்கு உரிமை, அந்த விமர்சனத்தை எதிர்கொள்கிற சக்தி சங்கிகளுக்கு இல்லை அப்படின்றாங்க. ஏட்டா அவன் ஒரு பக்கம் சாமியை கும்பிட்டுட்டு அவன் சாமியை கும்பிட்றான், கும்பிடாம போறான், அது அவன் பிரச்சனை. அதை ஏன்டா நீ சுரண்டிக்கிட்டே இருக்கிற அப்படின்னு கேட்டா, அது தப்பு பிரதர், அது வந்து மூட நம்பிக்கை பிரதர்ங்கிறான். சரிடா, அந்த மூட நம்பிக்கை இங்கிட்டு வாங்கடா. அப்படியே 2000 வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தர் செத்து போனார், சிலுவையில் மரிச்சு போனார், உங்கள் பாவங்களுக்காக நான் இறந்தேன் அப்படின்னு சொல்றாரு. நான் பிறக்க முன்ன பாவமே பண்ணலடா அப்படின்னு கேட்டால் அதெல்லாம் சொல்லக்கூடாது, உங்கள் பாவங்களுக்காக நான் இறந்தேன்னு ஒத்துக்க அப்படின்னு சொல்லுது ஒரு கூட்டம். சரி, அதை பற்றி ஏதாவது விமர்சனம் பேசுகிறாங்கன்னா பேச மாட்டாங்க. ஒரு சீடியை கொடுத்து பவர் பவர்ன்றாங்க. உடனே வந்து அப்படி எல்லாம் ஒரு மேஜிக்கல் வாட்டரை தெளிச்சு அப்படியே எல்லாத்தையும் படுக்க வைக்கிறாங்க. பாதிரியார்கள் உள்ள கோடீஸ்வரனா இருக்கான். தமிழ்நாட்டில் இருக்கிற பெரிய பெரிய பாதிரியார்கள் மத கூட்டம் நடத்துறவங்க பூரா காலேஜ் வச்சுக்கிறான், பள்ளிக்கூடம் வச்சுக்கிறான், மெடிக்கல் காலேஜ் வச்சுக்கிறான், டிவி சேனல் வச்சு நடத்துறாங்க. காசு எங்கிட்டு இருந்து அவங்களுக்கு வந்தது? 10% தசம பாகத்தை ஏழைகளுக்கு கொடுங்கன்னு தானே சொன்னாங்க. உங்களுக்கு ஏன்டா கொடுத்தாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கு பதில் இல்லை. அதை எந்த பெரிய விமர்சிச்சு பேசுனது இல்லை. ஒரே ஒரு ஆம்பளை கூட நம்ம விமர்சிச்சு பேசி பார்த்ததே இல்லை இதுவரைக்கும். ஏன் வீரமணி அந்த கட்சி அந்த அமைப்புடைய தலைவராக இருக்க ஒருவர் ஒரு தடவை கூட கிறிஸ்டியானிட்டி விமர்சிச்சு பேசுனதே கிடையாது. இப்போ I am sorry ஐயப்பான்னு ஒரு பாட்டு, இந்த பாட்டில் பாடின அந்த ஆள் இன்னொரு மதத்துக்கு ஆதரவாக பாடியிருக்குது. ஏன்னா இதில் விமர்சனம் பண்ணுறவங்க அதுலேயும் விமர்சனம் பண்ணி பாடிருக்கலாம்ல. அது காசு கொடுத்தாங்க நான் அதுக்கு பாடினேன். அப்போ இந்த பாட்டு எதுக்கு பாடினேன்? இந்த பாட்டு பழசுங்க, எப்போ வந்தாலும் உண்மை உண்மை தானே. சரிங்க, இந்த ஒரு மதத்தில் மட்டும் தான் பிரச்சனை இருக்குதா, கிறிஸ்டியானிட்டியில் மட்டும் தான் பிரச்சனை இருக்குன்னு கேட்டால் மற்ற மதத்தில் பிரச்சனையே இல்லையா? ஏன் பௌத்த மதத்தில் பிரச்சனையே இல்லையா? புத்த மதம் தானே பின்பற்றினாங்க இலங்கையில், இத்தனை பேர் கொண்டு குவிச்சாங்க. ரோஹிங்கியா முஸ்லீம்ஸை கொன்னவன் எந்த மதத்தை பின்பற்றினாங்க அவங்க? ஏன் இந்த சங்கிகள் அதை குறித்து விமர்சிக்கல? சங்கிகள் மீன்ஸ் வந்து periyar சங்கிகள் ஏன் விமர்சிக்கல? ஏன் அவங்கள விமர்சிச்சா நீங்க சோத்துக்கு சிங்கி அடிக்கணும், போட்டு தள்ளிடுவாங்க, பயம். அவங்கள விமர்சிச்சா இங்க எல்லாமே திமுக அரசியல் தலைகீழாக மாறிடும். அப்ப கடவுள் நம்பிக்கை அப்படின்ற பேர்ல ஒரு குரூப்பிட்ட சண்டை எடுத்துக்கிட்டே இருக்கிறது இந்த periyar குரூப் தான். முதல்ல எனக்கு தெரிஞ்சு இந்த periyar அமைப்பே தடை பண்ணிடுங்க இந்த நாட்டில். இப்போ நான் சொல்லும்போது உங்களுக்கு நான் இப்போ சொல்கிற அந்த டோன் வந்து bjp யோட டோன் மாதிரி உங்களுக்கு தெரியலாம். ஆனால் நிதர்சன உண்மை அதுதான். இவங்க கரெக்டாக குறி வச்சு ஒரு குரூப் இந்து இந்துசம் பேசுகிறவங்க மட்டும்தான் குறை சொல்கிறான் அப்படின்னா இவங்க நோக்கம் தப்பாக இருக்குது. இந்த குறைய வா புத்த மதத்தில் குறைய சொல்லு, வா சீக்கிய மதத்தில் குறை சொல்லு, சொல்லுவியா? ஆன்ம இருக்குதா? தைரியம் இருக்குதா? இஸ்லாத்தில் குறைய சொல்லு, சொல்றியா? வாங்க சொல்லுவோம். இஸ்லாத்தை குறையில்லைன்னு சொல்றீங்களா? இருக்குது. பல நாடுகளில் சிறு குழந்தைகளில் 18 வயசு கீழே இருக்கிற குழந்தைகளை திருமணம் பண்ணிக்கலாங்கிற நெறிமுறை இருக்குது. இந்தியாவில் சட்டம் கடுமையாக இருக்கனால பண்ண முடியல. இது தப்புங்க. சரி, இதே இந்து மதத்தில் வேற நாடுகள்ல இருந்தாலும் குறை சொல்றேன்ல, கிறிஸ்தவ மதத்தில் பிரச்சனை இல்லையா? சொல்லுவோமா? போலி பாதிரியார்கள் கைதாயிருக்காங்களே, சொல்லுவோமா? பாதிரியார்கள் ஓரின சேர்க்கைக்கு நடந்த பிரச்சனை நடந்திருக்கா இல்லையா? பத்திரிகை செய்தி வந்திருக்கா இல்லையா? பேசுவோமா? கன்னியாஸ்திரிகள் கற்பமானதை பற்றி பேசுவோமா? பேச மாட்டாங்க. அப்ப பெரியாரிஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கூட்டத்துக்கு நோக்கம் என்ன? நோக்கம் என்னவா இருக்குது?
அதனால தான் என்ன செய்யுது, மத சண்டை உருவாகுது. இந்த பக்கம் உங்களை ஊருக்கு ஒதுக்குப்புறமா வச்சுட்டாங்க, உங்களை நசுக்கிறாங்க, உங்களை ஓரமாக வச்சிருக்கிறாங்க அப்படின்னு ஒரு கூட்டத்தை யார் வசதி படைத்தவனா இருக்குன்னு அவனுக்கு எதிராக தூண்டி விடுறது. தூண்டி விட்டுட்டு தோழர் உங்களுக்கு நான் காயத்தை ஆத்திர வரேன் தோழர் அப்படின்னு அவன் முன்னாடி போய் நிற்கிறன்ற பேரில் அரசியலாக்கப்படுறது. சரி, அதே சமூகத்திலிருந்து தாசில்தார் வந்தார், அவர் அதை ஏன் கேட்கல? அந்த தாசில்தார் வச்சு பிரச்சனை சரி பண்ணிருக்கலாம்ல. அதே சமூகத்திலேருந்து எம்எல்ஏ வந்திருக்கிறாரு, கேட்கலாம்ல. அமைச்சர் வந்திருக்கிறாரு, கலெக்டர் வந்திருக்கிறாரு, அவங்கள்ட்ட அந்த பிரச்சனையை கொண்டு போகலாம்ல. அரசியலாக்கலாம். அரசியலாக்கி அதை வச்சு தொடர்ந்து ஒரு அரசியல் கட்சிக்கு பிரபலம் தேடி அந்த கட்சிக்கு வாக்கு வங்கியை சேகரிக்கணும். இது எது, இந்த மாதிரி எச்சத்தனம் இருக்கு இல்லையா, இந்த எச்சத்தனத்துக்கு தான் சொல்றேன். இவங்களோட நோக்கம் ரொம்ப தப்பானது. ஒரு சமூக மக்கள் ஒடுக்கப்படுறாங்களா, பிரச்சனை இருக்குதா, அதை பொது பிரச்சனை எடுத்துட்டு போறியா? அதே சமூகத்திலிருந்து அந்த சமூகத்தினுடைய இடஒதுக்கீட்டை பயன்படுத்தி ஒருத்தர் வந்திருக்கிறாரு, கலெக்டராக இருக்கிறாரு. வாங்க சார், நம்ம சமூகத்தின் மூலமாக இடஒதுக்கீட்டை பயன்படுத்தி வந்திருக்கிறீங்க, நல்ல விஷயம், வாழ்த்துக்கள். நம்ம சமூக மக்கள் இன்னும் கஷ்டப்படுறாங்க, வாங்க புதிய திட்டங்களை தீட்டுவோம், முன்னேற்ற பாதை எடுத்துட்டு போவோம். இதை பேசியிருந்தா பாசிட்டிவ் மூமெண்ட். அதை செய்யாத கலெக்டரை விமர்சிச்சிருக்கணும், அதை செய்யாத தாசில்தாரை விமர்சிச்சிருக்கணும், அதை செய்யாத ஆர்டிஓ விமர்சிச்சிருக்கணும். விமர்சிக்க மாட்டாங்க. விமர்சனம் எங்க வரும் தெரியுமில்ல? அவன் நிறைய நிலம் வச்சிருக்கான். இங்க பிரச்சனை பெரியாரிஸ்ட் தான் இருக்குது, கடவுளை வழிபடுறவன்ட்ட இல்லை. கடவுளை வழிபடுறவன்ட்ட சுரண்டிக்கிட்டு இருக்காங்கல்ல, அவங்ககிட்ட தான் பிரச்சனை. ஸோ என்ன கேட்டா, இந்த பெரியாரிஸ்ட் அப்படின்னு சொல்ற கூட்டம் வந்து ஒரு மனநோயாளிகள், இந்த தேசத்துக்குள்ள புகுந்திருக்கிற மனநோயாளிகள். என்னப்பா மனநோயாளின்னு சொல்லிட்டேன்னா, யாருமே சரியில்லைங்க, ஊரு சரியில்லைங்க, அட அது சரியில்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் மட்டும்தான் அறிவாளி போலவும், தனக்கு மட்டும்தான் அந்த உலகத்தில் எல்லாம் தெரியுன்ற போலவும், இந்த பிரபஞ்சத்தில் கூடிய எல்லா விஷயங்களும் எங்களுக்கு மட்டும் தான் தெரியும் போலவும், அத்தனையும் periyar திடலில் தான் படிச்சதுன்ற போலவும் காட்டுவாங்க. காட்டிக்கிட்டு கருப்பு சட்டை, சரி ஓகே, அது உங்களோட யூனிஃபார்ம் இருந்துட்டு போட்டோம், எல்லாம் முடிச்சுட்டு டக்குன்னு periyar சிலைக்கு மாலை போடுவாங்க. யாரா நீங்க, எங்கிருந்துடா வந்திருக்கீங்க? ஊருக்கு உபதேசம் பண்ணு, அடுத்தவன் மட்டும் கொண்டாட்டி தாலியை அறுத்து போட்டுறதுக்கு அதே ஓவேல வீட்டில் செய்வியானா செய்ய மாட்டாங்க. பாப் கட்டிங் பண்ணிக்கிறது, மாடர்ன் ட்ரெஸ் பண்ணிக்கிறது தான் பெரியாரிஸ்ட் அந்த கொள்கை சரிதானா? அவன் வீட்டில் இருக்கிற பெண்கள் அப்படி போட்டு வந்தால் மேடை ஏறி பேசுகிறாங்களான்னா அதுக்கு பதில் இல்லை. அவன் வீட்டில் இருக்கிற அவனுடைய மனைவியோ அவனுடைய அக்காவோ தங்கச்சியோ அதே மாதிரி ட்ரெஸ் பண்ணிக்கிறத, பொது வழிகளில் போகிறதையும் மேடைகளில் பேசுகிறதையும் அதை ஏற்றுக்கிறாங்களான்னு கேட்டால் அதுக்கு வழி இல்லை. அப்படி இந்த உபதேசம் யாருக்கு பண்ணுறீங்க? பெண் உரிமை, பெண் சுதந்திரத்தில் யாருக்கு பேசுறீங்க? இந்த அமைப்புல கூடிய கருத்துக்கள் யாரை நோக்கி விதைக்கிறீங்க? கேள்விக்கு பதில் இல்லை. பொதுவாக இவங்க ஒரு இவங்க இதுக்கு பின்னாடி ஒரு விஷயத்தை உருட்டுவாங்க, ஆதிக்க சாதி.
அடிமைப்பட்ட மக்களை மீட்கிறேன். யார்கிட்ட யாரடா மீட்க போறேன்? இந்திய சுதந்திரம் அடைஞ்ச நாட்கள்ல இருந்தே இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை எழுதி இடஒதுக்கீடு வேலைவாய்ப்பு கொடுத்து எல்லாத்தையும் நிறைவேற்றி கொண்டு வந்தாச்சு. தனித்தனியாக கலெக்டர், துறை ரீதியாக அமைச்சர் கொடுத்தாச்சு. அந்த துறை எப்படி செயல்படுது, அது ஏன் சரியா செயல்படுங்கிற கொஸ்டின் பண்றதுக்குமே நம்ம மக்களுக்கு அதை படிச்சு கொடுத்துருந்தா கரெக்டு. அதை சொல்லி தரல. ஏங்க எங்க சமூகத்திலிருந்து ஒரு துணை முதல்வர் வரவே கூடாதா? கேட்க ஆள் இல்லை. எங்களை இந்த கோயிலுக்குள்ள விடவே மாட்டா அப்படின்னு ஒரு பக்கம், இந்த கோயிலுக்குள்ள நீ ஏன் போற அப்படின்னு ஒரு பக்கம், இந்த பிரச்சனை வருதா? சரி, இந்த சமூகத்திலிருந்து வந்தா இனி தொடர்ந்து அறநிலைத்துறை அமைச்சர் பேச முடியுமா? வாய்ப்பு இல்லை. அதை பெரியாரிஸ்ட் பேசுறானா? அதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்ப எதை தாண்டா நீங்க பேசுறீங்கன்னு கேட்டா, அந்த சமூகத்துக்கார மட்டும்தான் கருவறைக்குள்ள போறேன். சரி வாங்க நீங்களும் போவோம், அமைச்சராகுங்க. இந்த துறையில் இருக்கிறவங்களை தூக்கி இந்த சமூகத்தில் பிறந்தவன் தான் அமைச்சராகணுங்கிற விஷயத்த வற்புறுத்துங்க அரசாங்கத்தை. அப்பதான் உங்க ஓட்டு போடணும்னு சொல்லுங்க. அதை பேசலை. அப்ப இவருடைய பேச்சு நோக்கம் எதை நோக்கி இருக்குதுன்னா, வெறுமனே இந்தியா இந்து மதம்னு சொல்லக்கூடிய மதத்தை மட்டும் குறை சொல்லி, அந்த வழிபாட்டை பின்பற்றும் மதத்து மக்களை மட்டும் குறை சொல்லி மதம் மாற்றுறது. மாறின மதத்தில் கூடிய பிரச்சனையே பேசுறது இல்லை. ஒடுக்கப்பட்ட இடத்துல இருந்து இருக்கிறேன், அதனால நான் மதம் மாறுறேன். சரி மாறிட்டேன். மாறின பிறகு ஒடுக்கப்பட்டதுன்னு மேலே வந்துட்டியா? தலித்துகளுக்குன்ட்டு தனி சர்ச் இருக்கா இல்லையா? தனி கல்லற தோட்டம் இருக்குதா இல்லையா? செத்த பிறகு பொணங்க, பொணத்தை புதைக்கிறது தனித்தனி கல்லற தோட்டங்க. நாடார் கல்லற தோட்டம் தனி, கவுண்டர் கல்லற தோட்டம் தனிங்க இருக்குதா இல்லையாங்க? சர்ச்சு வாரியா தனி. எங்க சர்ச்சில் பங்கு கொடுத்தாத்தே அந்த கல்லற தோட்டத்தில் புதைக்க முடியும். வேற சர்ச்சோட கல்லற தோட்டம் இது புதைக்க முடியாது. பணத்தை புதைக்க முடியாது. எப்படி பணத்தை புதைக்கிறது பொது சுடுகாடு பிரச்சனையோ கிடைக்கலன்றீங்களோ, மதம் மாறிட்டாலும் அந்த பிரச்சனை தீரலையே. அப்புறம் என்ன சமூக நீதி கொடுத்துட்டீங்க? இதையெல்லாம் சீர்திருத்த பேசுவாங்கன்னா பேச மாட்டாங்க. இவங்க நோக்கம் ஜஸ்ட் முருகா, ஐயப்பா, கிருஷ்ணா அங்கிட்டு விமர்சிக்கிறது. ஒன்லி இந்துசம் மட்டும் தான் விமர்சிக்கிறது. பௌத்தத்தை விமர்சிக்க மாட்டான், சீக்கியத்தை விமர்சிக்க மாட்டான், இஸ்லாத்தை விமர்சிக்க மாட்டான், கிறிஸ்தவத்தை விமர்சிக்க மாட்டான், இன்னும் இருக்கக்கூடிய பல மதங்களை விமர்சிக்கவே மாட்டான். இது நோக்கம் ரொம்ப தப்பாக இருக்குங்கிறதா என்னுடைய கருத்தாக இருக்கு. சரி, இப்போ நான் சொல்கிறப்போ என்னுடைய கருத்து bjp யின் கருத்து போல் இருக்குங்கிறது போல இந்த கூட்டம் நினைக்கும். ஆழ் மனதை தொட்டு போய் பாருங்க, மனசாட்சியை தொட்டு கேளுங்க. இந்த பெரியாரிஸ்ட் கூட்டம் என்றைக்காவது பொது மேடையில் கிறிஸ்டியானிட்டி இப்படி இருக்குது, இஸ்லாம் இப்படி இருக்குன்னு பேசுகிறாங்களா? பௌத்தம் இப்படி இருக்குது அது தப்பு, சீக்கியம் இப்படி இருக்குது, சமணம் இப்படி இருக்குது, இதெல்லாம் தப்புங்க அப்படின்னு பேசுகிறாங்களா? பேச மாட்டாங்க. அதுக்கு பொதுவாக ஒரு உருட்டை விட்டு விடுவாங்க, பெரிய உருட்டை விட்டுவாங்க தெரியுமில. கடவுள் இல்லைன்னு சொல்லும்போது எல்லா மதமும் அதுக்குள்ள அடங்கும்பா.
எல்லா மதமும் அடங்குன்னு சொன்ன நீ இந்த மதம் மட்டும் தனியாக விமர்சிக்கும் போது குறிப்பிட்ட சாதியை மட்டும் சொல்லி விமர்சிக்கிறல்ல. இந்த மதத்திலும் இந்த சாதி இருக்குது, அந்த சாதிக்காரங்க இப்படி பண்றாங்க, அது ஒருத்தருக்கு ஒருத்தர் பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்துக்கிறது இல்லைங்க, அது தப்பு தானேங்க, அது பேசணும் இல்லை. இதை பேசாதவர்கள் தான் பெரியாரிஸ்டுகள் வந்து ஒரு பச்சை அயோக்கியத்தனத்தை வேலை பண்றான் அந்த உலகத்தில் அப்படின்றத நான் புரிஞ்சுக்கிறேன். இல்லைங்க, நாங்கள் ரொம்ப கரெக்டான ஆள், மிஸ்டர் பர்ஃபெக்ட் அப்படின்னா இந்த இந்தியாவிலே மிஸ்டர் பர்ஃபெக்ட்னா அது பெரியாரிஸ்ட் தான் அப்படின்னு சொன்னால் 1 to 1 விவாதத்துக்கு யாருனாலும் வரலாம் என்கிட்ட. ஆசிரியர் வீரமணியே கிட்ட 1 to 1 விவாதத்துக்கு வந்தாலும் நான் ரெடி. யார் தயாரா இருக்கீங்க? யார் தயாரானாலும் வரலாம் 1 to 1 விவாதத்துக்கு. இப்படியே கேமராவில் எடுப்போம், போடுவோம். ஆனால் நானும் சைடில் ஒரு கேமராவில் ரெக்கார்ட் பண்ணுவேன். ஏன்னா நீங்கள் இந்த சத்தியம் டீல முக்தார் அகமதுன்னு பிரதேசி வேலை செய்வான், அவன் வெளியே போயிட்டான். அப்போ தனியாக ஒரு சேனல் வச்சிருக்கேன். ஒரு மணி நேரம் எடுத்துட்டு அவனுக்கு வேணுங்கிற பைட்டை மட்டும் கட் பண்ணி 20 நிமிஷம் வீடியோ போடுவான். அந்த மாதிரி சொல்லி நம்மகிட்ட நடக்காது. நானும் சைடில் ரெக்கார்ட் பண்ணுவேன், நீங்கள் எடிட் பண்ணி போடுங்க, ஒரிஜினல் வருஷம் நானும் ரிலீஸ் பண்ணுவேன். திறமை இருக்குது, ஆம்பளை ஒருத்தர் இருக்கீங்கன்னா பெரியாரிஸ்ட் 1 to 1 விவாதத்துக்கு யாருனாலும் வாங்க, ஓப்பன் சேலஞ்ச். இந்த பைட்டை மட்டும் கட் பண்ணி கூட பெரியாரிஸ்ட் யாருக்கு வேணா அனுப்புங்க. நான் மறுபடியும் சொல்கிறேன், பெரியாருடைய சிந்தனைகள் வெறுமனே பெரியாரிஸ்டோட சிந்தனைகள், periyar சிந்தனைகள்ங்கிறத ஓரமாக வச்சுருவோம். பெரியாரை பற்றி பேசுகிற பெரியாரிஸ்டோட சிந்தனைகள் முழுக்க முழுக்க ஒரு சாயலா ஒரு மதத்தை மட்டுமே குறி வச்சு பேசப்பட்டு ஒரு குறிப்பிட்ட கட்சிக்கு மட்டுமே வாக்கு வங்கி சேகரிக்கிறதுக்காக மட்டும்தான் பயன்படுது. அவங்களுக்கு பொது பார்வை கிடையாது, பொது சிந்தனை கிடையாது, இன்னும் சொல்லப்போனால் மூளையே கிடையாது. அவங்களுக்கு மூளை காய்ச்சல் வரவே போறதில்லை. அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.
ஒரு ப்ராப்பர்ட்டி நீங்கள் வாங்கணும் அல்லது விற்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணுங்க. அண்ட் இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, இதில் புரோக்கரே இல்லாமல் உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணிக்கலாம்.